அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பரவசமாக வாழ்வது பற்றி இன்று நான் பேசப்போகிறேன். அநேக நேரங்களில் நாம் மிகவும் விசேஷமானவர்களாக இருப்பதை விரும்புகிறோம். அது ஒரு பொதுவான விஷயம். பல ஆண்டுகளுக்கு முன்பு, மூன்று நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் என்று நினைக்கிறேன், தேவனிடம் என் ஜெபத்தை முணுமுணுத்தேன். அதன் அர்த்தம் என்னவென்று தெரியுமா? ஜெபிப்பதாய் தோன்றினாலும் அது முணுமுணுப்பு. அப்போது சொன்னேன், தேவனே, என்னுடைய வாழ்வில் ஏன் பரவசமான விசேஷமான விஷயங்கள் நிகழக்கூடாது? நான் முதன் முதலாக உம்மை அறிந்ததை நீர் விரும்புகிறீரா? அப்போது என் இருதயத்தில் தேவன் பேசியதை என்னால் இன்றும் மறக்கவே முடியாது. அவர் சொன்னார், ஜாய்ஸ், நான் எல்லா நேரங்களிலும் ஒரே விஷயங்களையே செய்கிறேன், அது உனக்கு பழகிவிட்டது. எனவே ஒவ்வொரு முறையும் வேதத்தை திறந்து அதில் உள்ள ஒரு வேத வசனத்தை நான் பார்க்கும்போது அது அன்றைய தினத்திற்கான வார்த்தை என்று நினைப்பேன். அதில் பரவசம் அடைவேன். இப்போது எல்லா நேரமும் தேவன் என்னோடு பேசுகிறார். அவர் ஆவியில் வழிநடத்தப்படுகிறேன். அவர் வார்த்தையை நான் கேட்கிறேன். அவர் தரிசனத்தை காண்கிறேன். அவரிடம் நான் துணிச்சலோடு கேட்பேன், என் வாழ்வில் எதையாவது நீர் <laughs> ஏன் செய்யக்கூடாது? இன்றைய தினம் நம் எல்லோருக்கும் மிக மிக நன்றாக இருக்கும். அதை நான் அறிந்துள்ளேன். அது எனக்கு மிகவும் பரவசமாக உள்ளது. இந்த வார்த்தையை உங்களிடம் சொல்ல பல மாதங்கள் நான் காத்திருந்தேன். இது இன்று உங்கள் வாழ்வில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். இது உங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் நம்புகிறேன். ஏனென்றால் நாம் பரவசத்தோடு வாழ்ந்தால் அது நிச்சயமாக நம்பிக்கை இல்லாமல் இருக்காது. நம்மிடம் அதிகமான நம்பிக்கை இருந்தால் இதை நாம் கூடுதலாக பிறருக்கு வழங்கலாம். இன்றைய சமுதாயத்தில் அநேக மக்கள் நம்பிக்கை இல்லாமல் ஏமாற்றத்தோடு வாழ்கிறார்கள். நாம் அவர்களுக்கு ஒரு ஒளிவிளக்காக இருப்போம். இந்த உலகம் இருட்டாக, மிக இருட்டாக உள்ளது. ஆனால் வேதம் நமக்கு போதிக்கிறது, அதன் நடுவிலும் நாம் பிரகாசமாக, மிகவும் பிரகாசமாக இருக்கலாம் என்று. எனவே நாம் விளக்கை ஏற்ற வேண்டும். இன்று சில விஷயங்களை நாம் அசைக்க வேண்டும். நம்மிடம் உள்ளதை வைத்து பரவசமாக வாழ்வதை நாம் அறிய வேண்டும். அதாவது நமது தாடை இறங்க வேண்டும், கண்கள் விரிய வேண்டும். ஆம், அதுதான் தேவன். நாம் எல்லோரும் அவரை போற்றுவோம்.
தேவனோடு கூட நாம் பழகிவிட்டோம் என்று சிலர் சொல்லுவது வேடிக்கையான ஒரு விஷயம். நமக்கு அநேக விஷயங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஓ my cash, உங்களிடம் எவ்வளவு பைபிள் உள்ளதென்று எனக்கு தெரியாது. என்னிடம் எழுபத்தைந்து பைபிள்கள் உள்ளன. சிடிக்கள், டிவிடிக்கள், எல்லா விதமான இசையும் உள்ளன. அதன் மூலம் பல போதகர்கள் பேசியதை நீங்கள் கேட்கலாம். பிறகு உங்களுக்கு பிடிக்காததை பற்றியும் உங்களுக்கு இணக்கமாக இல்லாதவை பற்றியும் நீங்கள் புகார் செய்யலாம். <laughs> ஒவ்வொரு பகுதியிலும் திருச்சபைகள் உள்ளன. ரேடியோ, ஐபாட்ஸ், டிவிக்கள், <laughs> ஃபேஸ்புக் இருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் அதிலேயே மூழ்கி இருக்கிறோம். முன்பிருந்ததை விட நமது உலகம் இன்று <laughs> ஆழமான பிரச்சனைகளோடு உள்ளது. முந்தைய தலைமுறையை விட இந்த தலைமுறையினர் பொழுதுபோக்கில் அதிக நேரத்தில் செலவிடுகிறோம். நாம் எல்லோரையும் குறிப்பிட்டு பேசவில்லை. ஒட்டுமொத்தத்தில் மக்கள் முன்பை விட அதிகமான துயரத்தில் ஒரே அடியாக மூழ்கியுள்ளனர். நான் நினைப்பது என்னவென்றால், இந்த உலகில் பெரும்பாலான மக்கள் செய்யும் அநேக விஷயங்கள் வேலை செய்வதில்லை. ஆனால் இந்த சூழ்நிலையில் நாம் அதிகமான கவனம் செலுத்துவதையே தேவன் விரும்புகிறார். உங்களிடம் ஒன்று சொல்லட்டுமா? நாம் நினைப்பதற்கும் உணர்வதற்கும் மேலாக தேவன் நமது வாழ்வில் கிரியை செய்கிறார். அநேக நேரங்களில் நீங்கள் காரை ஓட்டும்போது ஒரு மோசமான விபத்திலிருந்து தேவன் உங்களை காப்பாற்றுகிறார். எவ்வளவு முறை என்று சொல்ல முடியாது. நமது வாழ்வில் பல முறை தேவன் நம்மை காப்பாற்றுகிறார். அவரின் தேவதூதர்கள் நம்மோடு தான் உள்ளார்கள். பரிசுத்த ஆவியானது நம்மை வழிநடத்தி பாதுகாக்கிறது. உங்கள் பிள்ளைகளை பற்றி அறிந்து கொள்ள பலமுறை நீங்கள் விரும்புவீர்கள். ஆனால் அதை பற்றி அவர்கள் அறிய மாட்டார்கள். அது எப்படி அறிவதென்று உங்களுக்கு புரியாது. ஆனாலும் அதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அது விசேஷமான ஒரு விஷயம். அதில் நாம் பரவசம் அடையலாம். நாம் பரவசத்தோடு வாழ்வது அவசியம். நமக்கு பரவசம் அதிகமாக இருந்தால் நாம் சந்தோஷமாக இருக்கலாம். நமக்கு நம்பிக்கை அதிகம் இருந்தால் நாம் அதிகமான மகிழ்ச்சியோடு இருக்கலாம். இந்த உலகில் இவை அனைத்தையும் நமக்கு தரும் அந்த நம்பிக்கை ஒரு தொற்று நோய் போன்றதாகும். யாரோ ஒருவர் தொற்று நோய் என்றால் என்ன என்று என்னிடம் கேட்டார். நான் சொன்னேன், அது நோயின் ஒரு படி மேலே என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஐம்பது மில்லியன் மக்கள் ஃப்ளூ ஜுரத்தில் இறந்தார்கள். அதை ஒரு தொற்று நோய் என்று அழைத்தார்கள். இந்த கூட்டம் முடிந்து நீங்கள் வெளியே செல்லும்போது இப்படி ஒரு எண்ணத்தோடு செல்ல வேண்டும். இங்கிருந்து நான் வெளியே சென்றதும் நான் நம்பிக்கையின் ஒரு தொற்று நோயாக இருப்பேன். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், ஒரு தொற்று நோயை உங்களால் கையாள முடியாவிட்டால் வீட்டுக்கு சென்று ஒரு சாதாரண நோயை கையாளுங்கள்.
தேவன் மீது நாம் அதிகமாக பரவசமடைந்தால் பிறருக்கு அதிகமான பரவசத்தை நாம் வழங்கலாம். உடன்படிக்கை பற்றி உங்களோடு நீங்கள் பேசுவதை விரும்புகிறேன். இஸ்ரவேலர்களுக்கு உடன்படிக்கை பெட்டி அவசியமாக இருந்தது. அது தேவனால் வடிவமைக்கப்பட்டது. பொக்கிஷங்கள் நிறைந்தது. பத்து கட்டளைகளோடு அது இருந்தது. அதன் மேலே கிருபையின் இருக்கை இருந்தது. அதில் தேவனின் பிரசன்னம் வெளிப்பட்டது. ஓஹோ, அந்த பெட்டியை அவர்கள் மதித்தனர். அது விசேஷமானது. அதில் தேவனின் பிரசன்னம் இருந்தது. அது புனிதமானது. அதை யாரும் தொடவில்லை. அதை மனிதரின் கைகள் தொடக்கூடாது. அதில் வளையங்கள் இருந்தன. அதில் மரக்கட்டைகள் பொருத்தப்பட வேண்டும். அதை கொண்டு வரும் பொறுப்பு சிலரிடம் மட்டுமே இருந்தது. அதை அவர்கள் மட்டுமே கொண்டு வந்தார்கள். வேறு யாரும் அதை தொடவில்லை. ஏனென்றால் தேவன் அதில் புனிதத்தை நாடினார். தேவன் மிகவும் புனிதமானவர். இயேசு கிறிஸ்துவின் மூலம் அல்லாமல் தேவனை யாரும் நெருங்க முடியாது. அதில் யாரும் நிலைக்க முடியாது. எனவே தேவனின் பிரசன்னத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். நேர்மையாக சொல்வதென்றால் திருச்சபை சேவைகளிலும் கூட்டங்களிலும் அதிக மரியாதையுடன் நாம் பங்கேற்க வேண்டும். ஆனால் பலிபீட அழைப்பின் போது சில மக்கள் வெளியேறுகிறார்கள். இங்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்தியாவிற்கு சென்று நான் போதிப்பேன். அது எப்படி சாத்தியம் என்று எனக்கு புரியாது. ஆனால் அந்த மக்கள் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். சில நேரங்களில் ஒரு நாளைக்கு நான்கு கூட்டங்கள் நடத்துவோம். போதகர்கள் ஒவ்வொருவராக வந்து போதிப்பார்கள். அங்குள்ள மக்கள் ஐந்து அல்லது ஆறு மணி நேரம் அந்த அசுத்தமான தரையிலேயே அமர்ந்திருப்பார்கள். ஒருவர் கூட வெளியே செல்ல மாட்டார்கள். பாத்ரூம் செல்வதற்கு கூட அவர்கள் செல்ல மாட்டார்கள். அமெரிக்கர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள். அப்பொழுது மூன்று முறை குளிர்பானம் அருந்துவார்கள். சிலரோடு பேசுவார்கள். வெளியே சென்று போன் பேசுவார்கள். பாதியிலேயே கூட்டத்திலிருந்து செல்வார்கள். நம்மிடம் ஏதாவது கூடுதலாக இருந்தால் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை அறியாமல் இருப்போம். அதை என்ன செய்வது என்றும் நாம் அறியாமல் இருப்போம். அதை எப்படி பாராட்டுவது என்றும் நமக்கு தெரியாது. இஸ்ரவேலர்கள் தாங்கள் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அந்த பெட்டியை எடுத்து சென்றார்கள். அவர்களை பொறுத்தவரை அதில் தேவனின் பிரசன்னம் இருந்தது. அது அவர்களுக்கு முன்னே சென்றது. அது அவர்களுக்கு பின்னால் செல்லவில்லை. எப்போதும் அவர்களுக்கு முன்னால் சென்றது. அந்த நற்செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தேவன் எப்போதும் நம்மை வழிநடத்துவார். நாம் அவரை பின்பற்ற வேண்டும். அது போர்க்களத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அவர்கள் அதை பின்பற்றினார்கள். அதாவது அவர்கள் தேவனை பின்பற்றினார்கள். அதை அவர்கள் செய்வதன் மூலம் தேவனை பணிந்தார்கள். ஒவ்வொரு போரிலும் வென்றார்கள். அதாவது தேவன் நமக்கு முன்னே செல்ல நாம் அனுமதித்தால் நமது போர்களில் அவர் போரிடுவார்.
யோசுவாவும் மக்களும் யோர்தானை கடந்து போக புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை மக்களுக்கு முன்னே சுமந்து சென்றார்கள். அவர்களின் பாதங்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே அது ஒரு குவியலாக குவிந்து மக்கள் அதை கடந்து போனார்கள். உங்களுக்காக தேவன் தண்ணீரை பிரிப்பதை நீங்கள் விரும்பினால் நீங்கள் செல்லும் இடங்களுக்கு அவர் பிரசன்னத்தோடு செல்லுங்கள். அது உங்களை வழி நடத்தும். அவர் வழி நடத்துவார். எனவே நாம் எப்போதுமே தேவனை பணிந்து இருக்க வேண்டும். தேவன் எதையாவது செய்ய வேணான்னு என்கிட்ட சொன்னா நான் அதை செய்ய மாட்டேன். <laughs> எனக்கு தெரியும் அவர் எதையுமே சொல்ல மாட்டாரு. <laughs> இஸ்ரவேலர்கள் தேவனை தங்களுக்கு பழக்கப்பட்ட ஒருவராக நினைத்தார்கள். பழக்கப்பட்டவர் என்றால் பொதுவானவர், விசேஷமானவர் அல்ல, சாதாரணமானவர். இஸ்ரவேலர்கள் தேவனையும் அவரது ஆசீர்வாதங்களையும் சாதாரணமாக நினைத்து அதில் வியப்பில்லாமல் இருந்தார்கள். அவர்கள் எதிரிகள் அவர்களை வீழ்த்தினர். இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன் தோற்றதும் தேவனுடைய பெட்டியும் பிடிபட்டு போயிற்று. தேவன் பெட்டி பிடிபட்ட செய்தியை கேட்டதும் எலியா மல்லாக்க விழுந்து இறந்தான். அதை கற்பனை செய்யுங்கள். இனிமேலும் தேவனின் பிரசன்னம் கிடைக்கப் போவதில்லை என்று அறிந்தவுடன் அவன் அதிர்ச்சி அடைந்து அதிலே மாண்டு போனான். கீழே விழுந்து இறந்தான். அவன் மருமகள் நிறை கர்ப்பிணியாயிருந்தாள். பெட்டி பிடிபட்ட செய்தியை கேட்டாள். அவள் கர்ப்ப வேதனைப்பட்டு பிரசவித்தாள். அந்த பிள்ளைக்கு ஈக்கபாத் என்று பெயரிட்டாள். அதன் அர்த்தம் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று. நம்மிடம் எதுவும் விளையாட்டுக்கான திருச்சபை இல்லை. நாம் எங்கு சென்றாலும் அங்கு தேவனின் பிரசன்னம் இருப்பது அவசியம். அங்கே சிறிதளவு கூச்சலும் சிறிதளவு நடிப்பும் இருந்தால் அது அப்படியே இருக்கட்டும். என் கணவர் மிக நன்றாக நடிப்பார். ஆனால் ஃபுட்பால் விளையாட்டில் மிகவும் இறுக்கமாக இருப்பார். என் பிள்ளைகள் தேவனை குறித்து அப்படி நாம் ஏன் நடிக்கக்கூடாது என்று கேட்பார்கள். நீ பாவத்தில் மரித்திருக்கும் போது என்னை ஏன் உயிருள்ளவராக்கினாய்? அதில் ஏன் இரக்கம் இல்லை? நாம் மீண்டும் பிறந்தோம், மீண்டும் இறக்கவில்லை. <laughs> நமக்கு மிகவும் பரவசமாக உள்ளவற்றில் நாம் அதிகம் ஈடுபடக்கூடாது. சில வருடங்களுக்கு முன்னால் நான் தேவனிடம் சொன்னேன், என் வாய் மதிப்போடு இருக்கும்படியான ஒரு வாழ்க்கையை உள்ளபடியே நீர் எனக்கு அமைத்துக் கொடுக்க நான் விரும்புகிறேன் என்று வெளிப்படையாக கேட்டேன். அதை நான் இவ்வளவு பேசுவதிலிருந்து நீங்களே அறியலாம். ஆ ஆ ஆ ஆ ஆ. இருபத்தி ஏழாயிரம் மக்கள் இப்போது இங்கே உள்ளனர். தொடக்கத்தில் அது அறுபத்தைந்தாக இருந்தது. ஃபுட்பால் அதை குறைத்து விட்டது. நாம் உத்தரவாதத்தோடு சொல்லலாம், வெகு நாட்களுக்கு முன்பே திருச்சபையிலிருந்து அதற்கான மகிமை வந்துள்ளது. அதுவும் சாதாரண அளவில் அல்ல, பெரிய அளவில் வந்துள்ளது. ஏனென்றால் இனிமேலும் தேவன் செய்வதில் நமக்கு பரவசம் தேவையில்லை. ஆனால் அதற்கான மதிப்புணர்ச்சியை நாம் இழந்துள்ளோம். அதை மீண்டும் பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். மதிப்புணர்ச்சியோடும் பரவசத்தோடும் நாம் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவி பற்றி மக்கள் சொல்லும் வேடிக்கைகளை கேட்க நான் விரும்ப மாட்டேன். அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். தேவன் ஒரு புனிதமான தேவன். எனவே அவரை பற்றிய பயம் நமக்கு எப்போதும் தேவையில்லை. ஆனால் நமக்கு மதிப்புணர்ச்சியுள்ள பயம் தேவை. ஒரு மதிப்புள்ள பயம். அது பற்றி மேலும் மேலும் நான் சொல்வேன். அது மிக உற்சாகமான விஷயம். அந்த உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தருக்கு பின்பு அஸ்தோத்திற்கு கொண்டு சென்றார்கள். பிறகு தாகோனின் கோவிலில் வைத்தார்கள். <laughs> அது அவர்களின் விக்கிரகம். ஆனால் அடுத்த நாள் காலையில் பாவம் அது தலைக்குப்புற விழுந்தது. அதை மீண்டும் உட்கார வைத்தார்கள். நீங்கள் விரும்பினால் உங்களின் கடவுள்களை வழிபடலாம். <laughs> இங்கு உள்ளவர்களுக்காக இதை நான் சொல்லவில்லை, இதை டிவியில் பார்க்கும் மக்களுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் விரும்பினால் பிற கடவுள்களை நீங்கள் வழிபடலாம். ஆனால் எங்களிடம் உள்ளவர் தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, பிரபுக்களின் பிரபு. அதை மீண்டும் உட்கார வைத்தார்கள். மறுநாள் அது தலைக்குப்புற விழுந்ததோடு அதன் தலையும் கைகளும் முறிந்தன. அதன் அடிப்பகுதி மட்டுமே இருந்தது. <laughs> தேவன் அது பற்றி இப்படி சொல்லியிருப்பார். அவர்கள் அற்பமாக அதை செய்தார்கள். அந்த இடம் முழுவதும் எலிகள் இருந்தன. அங்கிருந்த மக்களுக்கு கட்டிகள் வந்தன. எனவே அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அப்போது அங்கு உருவான பிளேக் நோயில் சிலர் இறந்தார்கள். அதைக் கண்டு சிலர் திகில் அடைந்தார்கள். அதனால் அதை எக்ரானுக்கு மாற்றினர். <laughs> அவர்களுக்கு திகில் வந்தது, பிளேக்கும் கட்டியும் வந்தது. முடிவில் ஏழு மாதங்கள் கழித்து அதை இஸ்ரவேலுக்கு எடுத்துச் சென்றனர். <laughs> இந்த கடவுளை என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. அவர் எங்களுக்கு தேவை. அவரை ஒரு வண்டியில் வைத்தார்கள். மாடுகள் மூலம் எடுத்தார்கள். அவரை வைத்திருந்த பெட்டியை மிக பத்திரமாக வேறு இடத்திற்கு எடுத்து சென்றார்கள். அங்கிருந்த மக்கள் அதை பார்த்தார்கள், மிக மகிழ்ந்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள். அது ஏன் தெரியுமா? அதை பார்த்ததும் அதை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்தாலும் அது முழுமையாக அவர்களிடம் இல்லை. அதை தொட்டு பார்த்தார்கள், அது இறந்திருப்பதாக உணர்ந்தார்கள். அது எப்படி முடிந்தது என்றால், அதை நூறு ஆண்டுகள் ஓரிடத்தில் வைத்தார்கள். அந்த நூறு ஆண்டுகளில் என்ன நடந்தது? அது மக்களுக்கு பழகிவிட்டது. ஹே, இது பழசு. முதன் முதலாக அதை அவர்கள் எடுத்துச் சென்ற போது மக்களுக்கு அது திகிலாக இருந்தது. ஆ, தேவனின் பெட்டி என் இல்லத்தில் உள்ளது. தொடக்கத்தில் அது இப்படி இருந்தது. ஓ, என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. இனியும் தேவன் அதை நினைக்க மாட்டார். நான் ஒரு புதிய பிறவி. நான் தேவனின் நீதியோடு உள்ளேன். தேவன் என் மீது வெறுப்பாக இல்லை. நான் பரலோகம் செல்வேன். நான் பரிசுத்த ஆவியோடு உள்ளேன். ஓ, சில வாரங்களுக்கு பிறகு, தேவனே, என் வாழ்வில் நீர் ஏன் எதையும் செய்யவில்லை என்று எனக்கு புரியவில்லை. நீர் எதுவும் செய்யாவிட்டால் தேவனே, இந்த நிலையில் இனிமேலும் என்னால் இருக்க முடியாது. உங்களிடம் ஒன்று சொல்லவா? இயேசு மீண்டும் வருவதற்குள் நமது வாழ்வில் ஏதாவது ஒரு மாறுதல் நிகழாவிட்டால் நாம் நரகத்திற்கு போக மாட்டோம் என்ற உத்தரவாதம் நமக்கு இருக்காது. எல்லோரும் ஆமேன் சொல்வீர்களா? அந்த பெட்டி அங்கே இருந்தது. அது மக்களுக்கு பழையதாகிவிட்டது. அதன் மீது இருந்த தூசியை கூட அவர்கள் தட்டவில்லை. அதை ஒரு அறையில் வைத்தார்கள். அந்த அறையை பூட்டினார்கள். பிறகு அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. அதை வைத்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். அது ஒரு சாலடை ஒரு பாட்டிலில் அடைப்பதை போன்றது. நீங்கள் கேட்கலாம், சாலடுக்கும் தேவனை குறித்து பரவசப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் என்று. நம் வாழ்வில் அதுதான் நடக்கிறது என்று நினைக்கிறேன். தேவன் அதன் அடிப்பகுதி வரை சரி செய்வார் என்று நினைப்போம். ஆனால் அடிப்பகுதியில் மட்டுமே அது நன்றாக இருக்கும். இன்று நான் என்ன செய்ய விரும்புகிறேன் தெரியுமா? நீங்கள் மேலே வரும்படியாக நான் குலுக்குவேன். அதன் பிறகு நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் தேவன் கலந்திருப்பார். உங்கள் எண்ணங்கள், உங்கள் வார்த்தைகள், உங்கள் பொழுதுபோக்கு, உங்கள் குணம் ஆகிய எல்லாவற்றிலும் அவர் இருப்பார். ஆமென். உள்ளபடியே அது அப்படித்தான் உள்ளது. நீங்கள் வருவீர்கள், மீண்டும் புத்துணர்ச்சி பெறுவீர்கள், வீட்டுக்கு போவீர்கள். ஆனால் உங்கள் பிரச்சனைகள், இந்த உலகம் ஆகியவற்றை பிசாசு உறிஞ்ச வெகு நேரமாகாது. மீண்டும் வருவீர்கள், இன்னொரு டோஸ் பெறுவீர்கள்.
வேறு எங்கும் சென்று அதை பெறுவதை விட்டுவிட்டு அதை எப்படி இங்கேயே பெறுவதென்று நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் இங்கே வருவதை நிறுத்தாதீர்கள். ஏன் தெரியுமா? பிறருக்கு நீங்கள் தொடர்ந்து உதவ வேண்டும். அதன் பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? அது வெகு நேரம் அப்படியே இருக்காது. இப்படி தனித்தனியே விலகி போகும். அதை மீண்டும் நாம் குலுக்குவோம், மறுபடியும் குலுக்குவோம். பவுல் தீமோத்தேயுவிடம் சொன்னார், நீ எழுந்து நில் என்று. தீமோத்தேயு நடப்பதையெல்லாம் கண்டு பயந்தான். தண்டனைகளை உணர்ந்தான். அவன் மிக பயந்தான். ஒருவேளை அவன் ஊழியத்தை விட்டு வெளியேற நினைத்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது. பவுல் சொன்னார், இதன் காரணமாக நான் உன் மேல் கைகளை வைத்ததன் மூலம் நீ பெற்ற தேவ ஈவை <laughs> நீ பெற்ற தேவ ஈவை அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைவுபடுத்துகிறேன். தேவன் நமக்கு அச்சமுள்ள ஆவியை கொடாமல் வல்லமையும் அன்பும் சுய ஒழுக்கமும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கின்றார். கடந்த காலத்தில் நடந்தவைகளை எல்லாம் மறந்துவிட்டு நடப்பதை மட்டுமே நாம் பேசுகிறோம். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நாம் நினைக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா? நாம் நினைக்க வேண்டியவைகளை எல்லாம் மறக்கிறோம், மறக்க வேண்டியதை எல்லாம் நினைக்கிறோம். உண்மையிலேயே ஒரு இடத்தில் அமர்ந்தபடி என் தந்தை செய்த தவறுகளை எல்லாம் நினைக்க நான் விரும்பவில்லை. ஆனால் என் குழப்பத்தை பற்றி நான் நினைக்கிறேன். தேவன் என்னை விடுவித்ததை பற்றி நான் நினைக்கிறேன். தேவ் எப்போதும் சொல்வார், தேவன் சொல்வதை அநேகம் பேர் கேட்டிருக்க மாட்டார்கள். அதுதான் அமெரிக்காவில் உள்ள பெரிய பிரச்சனை. தேவன் செய்த மகத்தான காரியங்களை எல்லாம் நாம் மறந்து விடுகின்றோம். அவர்தான் இந்த நாட்டை உருவாக்கினார். அதை ஒரு காரணத்தோடு அவர் செய்தார். அது உருவாக்கப்பட்டது தேவனின் வார்த்தையில் அது நிறைவோடு உள்ளது. தேவனின் வார்த்தையால் மட்டுமே அது அப்படி உள்ளது. நீதி தவறும் மக்களுக்கு இங்கே இடம் இல்லை. <laughs> ஓ, நான் சரியா தான் இருக்கேன். நமது வாழ்வின் அடித்தளத்தில் தேவனின் பிரசன்னம் இருக்க நாம் விரும்ப வேண்டும். தேவன் இங்கு நம்மோடு இருப்பதை நீங்கள் அவசியம் அறிய வேண்டும். நாம் காப்பாற்றப்பட்டோம். நமது ஆபத்தான காலங்களில் அவரை நாம் அழைக்க முடியும். <laughs> தங்கள் வாழ்வு வீழ்ச்சி அடைந்தது பற்றியும் தங்களுக்கு பல பிரச்சனைகள் உள்ளது பற்றியும் சிலர் என்னிடம் சொல்வார்கள். அதில் நான் களைத்து விட்டேன். ஒரு காலத்தில் அந்த மக்கள் வெற்றியோடு இருந்தார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்கள் தேவனின் வார்த்தையை கேட்கவில்லை. தேவனுடன் நேரம் செலவிடவில்லை. அதற்கான நேரத்தை ஒதுக்கவில்லை. திருச்சபைக்கு செல்வதை நிறுத்தினார்கள். அவர்கள் மற்ற விசுவாசிகளோடு இல்லை. அதனால் மீண்டும் பிரச்சனைகள் வந்தது. உங்களிடம் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் எதை வேண்டுமானாலும் தேவனிடம் கேட்டு பெறலாம். ஆனால் அதை பெற்ற பின்பு அதை பாதுகாக்க வேண்டும். ஆமென்.
அபினதாபின் வீட்டில் இருந்த அந்த பெட்டி முடிவில் தாவீதின் கைக்கு வந்தது. அதை அவர் ஒரு வண்டியில் ஏற்றினார். பிறகு அது தாவீதின் நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் தங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட அறிவுரைப்படி செயல்படவில்லை. உள்ளபடியே அந்த பெட்டியை ஆசாரியர் தான் கொண்டு செல்ல வேண்டும். அதை வேறு யாரும் தொட முடியாது. <laughs> யாரும் ஒரு கடவுளை வண்டியில் வைத்து அதை இழுத்துச் செல்ல முடியாது. <laughs> உங்களில் சிலர் இப்படி செய்வதன் மூலம் மேலும் நன்மை பெறலாம். அதாவது தேவனை ஓட்டுநர் இருக்கையில் அமர்த்துங்கள். நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். பரிசுத்த ஆவியின் அருமையான எளிமையான வழிகளை பின்பற்றுங்கள். அதை நாம் ஓட்டிச் செல்லும் வரை நமது வாழ்வு மிக நன்றாக இருக்கும். நமது ரட்சிப்புக்காகவும் நமக்கு வழங்கப்பட்டுள்ள நன்மைகளுக்காகவும் தேவன் நமக்கு செய்தவற்றை எல்லாம் நினைத்து நமது அன்றாட வாழ்வில் பரவசமாக வாழ்வதை நாம் அறிய வேண்டும். தேவன் தமது கரங்களால் படைத்தவை நம்மை சுற்றியுள்ளன. அதை பற்றி பரவசத்தோடு நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.